பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மளுக்கு இந்த வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷத்தையும் ஒளிபிடத்தில் இருக்கிற புதையல்களும் நமக்கு தர வேண்டும் என்றால் நம்ம எப்படி ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒரு முறை தான் நம் முப்பிதாக்கள் இழந்து விட்டாங்க. அந்த இழந்து போனதை தேட ரட்சிக்கும் மனுஷகுமாரன் சாதாரணமாக இல்லை, ஸ்திரீ ஸ்திரீயை ஒப்பிடுகிறாரு. சாத்தானை பார்த்து உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிக்காலை. அல்லேலூயா. அதே போல் அந்த வார்த்தை மாமிசாகி இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு பிறந்தார். ஆண்டவர் வந்து சிலுவையில் அவர் குதிகாலை நசுக்கிறது போல் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைஞ்சாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது சாத்தானுடைய தலையை நசுக்கி மூன்றாம் நாள் உயிரை எழுந்து நிறைய ரகசியங்களை சொல்கிறேன். தீர்க்க தரிசனங்கள் ஆனாலும் சரி, நியாய பிரமாணங்கள் ஆனாலும் அதை அழிக்க வரல, அதை நிறைவேற்ற வந்தார். ஓய்வு நாளை மாற்றி என் தேவனாய் கர்த்தர் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து வெற்றி சிறந்து அந்த ஸ்திரீயினுடைய வித்தாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வெற்றி சிறந்து நம்மளுக்கு மீண்டும் மறுவாழ்வு நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. நம்ம அவருடைய விசுவாசத்தில் விசுவாசித்து சத்தியத்தை அறிந்து அதிலிருந்து விடுதலை பெற்று கர்த்தருடைய மகிமை இப்போ நம்ம கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த மகிமையை நம்ம பாதுகாத்து கர்த்தருடைய ஊழியத்தை இந்த பூமியில் சிறப்பாய் செய்கிற பொழுது நிச்சயமாக கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராய். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த மகிமை விலையேறப்பெற்றது. அந்த மகிமையை பெறுகிற நீங்கள் கர்த்தர் அடையாளமாக அந்நிய பாஷை கொடுக்கிறார், வரங்களை கொடுக்கிறார், அநேக வரங்களை கொடுக்கிறார். அதை உதாசனப்படுத்தாதபடி அதை உண்மையாக அன்பு சகோதரிகள் ஒரு மனதோடு சேர்ந்து ஒன்று சேர்ந்து ஆண்டவரை உயர்த்துகிற பொழுது நிச்சயமாக இந்த பூமியில் கர்த்தருடைய திட்டங்களை நம்ம நிறைவேற்றுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
பிரியமானவர்களே, அதற்காக தான் இந்த Global Christian Church of India Synod பெண்களுக்கு அதிகமான முக்கியங்களை கொடுத்து டாக்டர் வி எஸ் ஐசக் ஐயா அவர்கள் பெண்கள் வாரியம் இயக்குநர்கள் அநேக பொறுப்புகளை கொடுத்து கர்த்தருடைய திட்டங்களை நிறைவேற்றும் என்று அவர் அநேக காரியங்களிலே செஞ்சு கொண்டிருக்கிறாரு. இறைப்பணி, கல்விப்பணி, சமூக பணி மூன்று பணிகளை செய்து கொண்டிருக்கிறாரு. அவரோடு தோள் கொடுத்து இன்னும் அநேக ஆத்துமாக்களை, அநேக ஊழியர்களை நம்ம G C C சினாடுகளை இணைத்து கர்த்தருடைய திட்டத்தை நிறைவேற்றுவாருமாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதா நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் இரக்கமும் மனதுருக்கம் நீடிய சாந்த மிகுந்தும் கிருபை உள்ளவராக இருக்கிறார் ஆண்டவரே. தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் எங்கே இருக்கிறீரோ அங்கே நாங்கள் இருக்க விரும்புகிற என் தேவனாகிய கர்த்தர், உம்முடைய அன்பை பெற்றுக்கொண்டு, உம்முடைய மகிமையை பெற்றுக்கொண்டு, உம்முடைய அதிகாரத்தை பெற்றுக்கொண்டு இந்த பூமியிலே வெற்றி சிறந்தவர்களாய் மாற, உம்முடைய திட்டத்தை நிறைவேற்றுவர்களாக, நல்ல ஒரு ஊழியக்காரர்களாக இருக்க எங்களை தகுதிப்படுத்துங்க. ஒருவருக்கு ஏறெடுக்கிறோம். எங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இருக்கும் ஜீவனுள்ள பிதாவே.
நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? ஆமென். ஏவாள் மூலமா ஆதாம், முந்தின ஆதாமாகி அவன் மூலமா பாவம் இந்த உலகத்துல வந்தது. ஆனா பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவே மரியாள் மூலமா இந்த பாவம் என்ன செய்யப்பட்டது? நிவர்த்தியாக்கப்பட்டது. ஹல்லேலூயா. பெண்களை எங்க விட்டோமோ அங்கதான் பிடிப்போம் பாஸ்டர். அதனால உள் பாவம் வந்து அந்த ப-, பெண்கள் மூலமாகவே திரும்பவும் ஆண்டவர் பெண்கள் மூலமா தான் இந்த தேசத்துக்கு என்ன செஞ்சிருக்கிறாரு? விடுதலை கொடுத்திருக்கிறார். ஆமாவா இல்லையா? கரங்களை தட்டுங்க. ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் இம்மட்டுமாய் கர்த்தர் எப்படி தேவ, ஆ, பெண்களை பயன்படுத்தினாரு, எப்படி நேசிக்கிறாருன்னு எல்லாமே நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் இந்த நாள் நிச்சயமாய் சொன்ன வார்த்தையின்படி வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாள்களை முறித்து அந்த காலத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் தேவன் நமக்கு நிச்சயமாய் கொடுப்பார். ஆமென். அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்? பாஸ்டர் சொன்ன மாதிரி பரிசுத்தத்தோடு கூட இந்த வல்லமை நிறைந்தவர்களாய் அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பிசாசின் தலையை நசுக்கிறவர்களாய் நம்ம செயல்படும் போது கர்த்தர் நிச்சயமாய் நமக்கென்று ஒரு அற்புதத்தை அதிசயத்தையும் செய்வார். ஜெபத்தின் மூலமாகவும் ஊழியத்தின் மூலமாகவும் பரிசுத்தம் மூலமாகவும் தேவனுடைய ராஜ்யத்தை நம்ம இணைந்து கட்டுவோம். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நேரத்துல கூட, அஹ், நாங்க, ம், மீட்டிங் எப்பவுமே மந்த்லி வந்து சின்ன சின்ன கிஃப்ட் கொடுக்கறது பழக்கம். இந்த நாளும் சிஸ்டர் பாஸ்டர்மா நிர்மலா அவங்க வந்து ஒரு கிஃப்ட் உங்களுக்கு கொடுப்பா, அன்பளிப்பு கொடுப்பாங்க. அஹ், எல்லாரும் வாங்கிக்கலாம்.
ஹல்லேலூயா. சரி, டைம் ஆயிடுச்சு, உங்களுக்கு பசி எடுத்திருக்கோம். எத்தனை பேருக்கு இந்த வாக்கு தத்தம் உங்களுக்கு இருந்துச்சு? ஏன் எங்களுக்கு இருந்துச்சுன்னா, இந்த சண்டே தான் நாங்கள் இதே வாக்கு தத்தத்தை சர்ச்சில் பிரசங்கித்தோம். ஆமென். அப்போது இந்த வாக்கு தத்தம் யாருக்கு?
பாதி பேர் தான் அப்படி இன்னும் யோசிக்கிறீங்க. எந்த வாக்குத்தத்தம்னா அது நமக்கு. ஆமென். ஆக்சுவலாக பைபிள் இந்த வாக்குத்தத்தம் யாருக்கு? வேதத்தில் அது யாருக்கு கொடுக்கப்பட்டது? நமக்கு தான். அந்த வாக்குத்தத்தம் ஆண்டவர் யாருக்கு கொடுத்தாரு? கோரேஸ் ராஜாக்கா? அல்லேலூயா. அந்த இடத்துல இன்னைக்கு நம்மளுக்கு
உங்களுக்காக ஒரு ஆகாரமாக ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்குது. எல்லாரையும் அமர்ந்து சாப்பிட்டு போக முடியாது உங்களை வா- திரும்பவும் கேட்டுக்கொள்கிறேன். பேசும் தெய்வம் நீ, பேசாத கல்லோ மரமோ நீரல்ல, பேசும் தெய்வம் நீ. பேசாத கல்லோ மரமோ நீரல்ல, பேசும் தெய்வம் நீ. என்னை அழைத்தவர் நீ, என்னோடிருப்பவர் நீ, நம்மை அழைத்தவரே, நம்மோடிருப்பவரே. என்னை புசித்து என்னை உடுத்தி என்னோடிருப்பவர் நீ. நம்மை புசித்து நம்மை உடுத்தி நம்மோடிருப்பவரே. இயேசுவே, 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 இயேசுவே. பேசும் தெய்வம் நீ, பேசாத கல்லோ மரமோ நீரல்ல, பேசும் தெய்வம் நீ. ஆமென். ஹalleluya. அவர் பேசுகிற தெய்வம் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். இம்மட்டும் அவர் நடத்தி வந்த தெய்வத்துக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். கடைசி ஜெபத்தை செய்து ஆசீர்வாதம் கூற ரைட் ரெவரண்ட் பர்னபாஸ் அவர்களை நம்ம அழைக்கிறோம். எல்லாரும் எழுந்து நின்று கடைசி ஜெபம்.
ஜெபிப்போம். எல்லா கண்களும் மூடி. பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் நன்றி துதிக்கிறோம், நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வார்த்தை பிரகாரமாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்ட நாங்கள் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கையை அபியாசப்படுத்த எங்களை முற்றிலுமாக அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. தேவ ஆவியானவர் இந்த நாளில் பேசின நம்முடைய வார்த்தையினால ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே கர்த்தாவே, நாங்கள் இந்த பகுதியில் ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவர் கொண்டு வந்து சேர்த்தது போல இந்த சபையில் நடக்கிற எல்லா ஊழியங்களையும் ஆண்டவரை ஆசீர்வதித்து ஆண்டவரை பெருக நிலைக்கு கொண்டு வர நாங்கள் ஜெபம் பண்ணுகிறோம். ஆண்டவரே, இந்த நாள் உம்முடைய வார்த்தை பகிர்ந்து கொண்ட அருமையான ஊழியருக்காக ஜெபிக்கிறோம். இன்னும் வல்லமை எடுத்து பயன்படுத்துவீராக. இந்த பொறுப்பெடுத்து நடத்தின அருமையான கர்த்தா சிஸ்டருக்காக ஜெபிக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த சபையுடைய ஆண்டவரே ஸ்தோத்திர கர்த்தாவே, அப்பா அருமையான தேவ ஆவியானவரே, சகோதரிக்காக ஜெபம் பண்ணுகிறோம். ஆண்டவரே, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு ஊழியத்தை செய்கிற அருமையான கர்த்தா சகோதரி ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. இந்த நாளை வந்த ஒவ்வொரு பேர் பேர் தொட்டு ஆசீர்வதிக்க முடியாது ஜெபம் பண்ணுகிறோம். நீ கோடா கோடியாய் பெருகுவாய் என்ற வார்த்தையின் பிரகாரமாக ஆண்டவரே கர்த்தாவே, எல்லா துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரரே, உமக்கே கர்த்தா மகிமை செலுத்துறோம். எல்லா கரங்களை உயர்த்தி அருமையான நம்முடைய ஐசக்கையாக ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, நல்ல தெய்வீக சுகத்தை தாங்க. எல்லா கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே கர்த்தாவே, இப்பொழுது ஜெபிக்கிற வேலையெல்லாம் ஆண்டவரே உம்முடைய சுகமாக்கும் வல்லமை அவருடைய நாடி நரம்பு எலும்பு சதையெல்லாம் பாய முடியாது ஜெபிக்கிறோம்.